அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி, மக்களே பாதுகாப்பாக இருங்கள், மீண்டும் கொட்டி தீர்க்கும் கனமழை, பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இலங்கையை தாக்கிய டிட்வா புயல் தற்போது தமிழகத்தை நெருங்கிவிட்டதால் இதன் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதை பற்றியும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு தற்போது பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். சரி, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறதா என்பதை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களுக்கு கனமழை மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை போன்ற முக்கியமான தகவல்களை துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழகம், புதுவை கடலோர பகுதியில் நிலவிய டிட்வா புயல் இன்று சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் பரவலாக கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சென்னை வானிலை மையம் தற்போது வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையும், மேலும் இன்று தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் இன்று வட தமிழக கடலோர மாவட்டங்கள் புதுவையில் பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். நாளை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் அதிக மழை பெய்யக்கூடும். மேலும் ராணிப்பேட்டை, புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் மேலும் டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். டிசம்பர் மூன்று முதல் ஐந்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் டிசம்பர் ஏழாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக டிசம்பர் இரண்டாம் தேதி அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதை தவிர மேலும் சில மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் அந்த மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கான விடுமுறை அறிவிப்பை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் இன்னும் சற்று நேரத்தில் அறிவிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை முதல் அதிக மழை பெய்யக்கூடும்.